Hi friends, welcome to ABI's Kutty's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விரிசல் இல்லாத குண்டு குண்டு குலாப் ஜாமுன் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஆச்சி குலாப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச ஒரு டம்ளர் பால், அஞ்சு ஏலக்காய், அரை கிலோ சர்க்கரை, தேவையான அளவு எண்ணெய். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம் அந்த மாவில். இப்போ அந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கிறலாம். ரொம்ப ஊற்ற வேணாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பால் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லா வருங்க. தண்ணி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கிறலாம், அது உங்களோட விருப்பம். நான் பால் சேர்த்து பண்ணுறேன். வாங்க, நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு பிசைஞ்சாலே போதும். தொட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவு கை உள்ளே போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இப்போ அது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அகலமான ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் அரை கிலோ சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த அரை கிலோ சர்க்கரைக்கு ரெண்டரை கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த கப்புலேயே அளந்து ஊற்றிக்கிறலாம். சர்க்கரை எதில் எடுத்தோமோ அந்த கப்புலேயே அளந்து ஊற்றிக்கோங்க. ரெண்டரை கப்பு தண்ணி. இப்போ அது வந்து அதை கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சர்க்கரை பாவு காய்ச்சறதுக்கு கம்பி பதம் வரணும்னு தேவையில்லைங்க. லேசாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஏலக்காய் எடுத்தோம்ல, ஏலக்காய் அஞ்சு ஏலக்காவை நம்ம தட்டி சேர்த்துக்கிறலாம்.
இப்போ ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க. அதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் ஏலக்காய் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஏலக்காய் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் மணம் நல்லா வரும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம மாவு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தால அதை உருண்டை தட்டிக்கலாம். நல்லா இந்த அளவு நல்லா ப்ரெஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி உருட்டும் போது மா நல்லா உருண்டை உ உடையாமல் வருங்க. இந்த இந்த அளவுக்கு உருட்டிட்டால் போதும். பாருங்கள், விரிசல் இல்லை, எண்ணெயில் போடும்போது விரிசலே இல்லாமல் நல்லா வருங்க, உடையாமல். இந்த அளவு சைனிங்காக உருட்டிக்கோங்க. மீதமுள்ள மாவை எல்லாம் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி தொட்டி பார்த்தீங்கனாலே தெரியும், பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம குலாப்ஜாம் உருண்டையை பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சுருக்கேங்க. அது ஹீட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஹீட் ஆகட்டும். இப்போ ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன். இப்போது கோல்டு வின்னரை ஊற்றிக்கலாம். ஓரளவு ஊற்றிக்கிட்டால் போதும். அது மூழ்கிற அளவு ஊற்றிக்கிட்டாலே போதும், ரொம்ப ஊற்றிட வேணாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்க்கணுனாலும் சேர்த்து பொரிச்சிக்கலாம், இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம குலோப்ஜாம் உருண்டையை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி போடும்போது எல்லாம் அடியில் போய் செட்டில் ஆகி அதுவே மேலே எலும்பி வரணும். அதுவரை வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஆயிலில் போடும்போது பார்த்து போடுங்க, கையில் எண்ணெய் பற்றாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு போடுங்க. எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த இந்த அளவு வரணும். அதை நான் சுகர் சிரப்பில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினாலே போதும். இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் வரணும். சிம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க.
இது எல்லாத்தையும் நான் இப்போ சுகர் சிரப்பில் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறிடும். பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி உடையாமல் எப்படி குண்டு குண்டுன்னு அழகாக வந்திருக்காங்களா. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.